ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. அந்த மேற்கோளுக்கு இணங்க நிறைய பேர் வந்து காலேஜ் படிக்கும்போதே நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும், இந்த சொசைட்டியை நான் நல்லா சர்வீஸ் பண்ணணும், நல்லதாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவோட பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்காங்க அப்படின்னாலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நானும் ஒரு தமிழ் டீச்சராக போகணும், ஒரு English டீச்சராக போகணும் அப்படின்னு ஒரு நல்ல மோட்டிவோட வந்து படிப்பாங்க. நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை நான் எப்படி படிக்க, எனக்கு என்னன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. இலைட் டெஸ்ட்டு, இலைட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபவுண்டேஷன் அண்டு ப்ரைம் இந்த ரெண்டையுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன படித்தோமோ அது எல்லாத்தையுமே வந்து ரிமெம்பர் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரீட் பண்ணிட்டு ஃபுல் ஃபோக்கஸாக வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து model test, full model test. இது வந்து இலைட் கோர்ஸு. ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. அந்த மேற்கோளுக்கு இணங்க நிறைய பேர் வந்து காலேஜ் படிக்கும்போதே நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும், இந்த சொசைட்டியை நான் நல்லா சர்வீஸ் பண்ணணும், நல்லதாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவோட யூஜி ப்ளஸ் பிஎடு, அப்படி இல்லைன்னா பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறமா காலத்தின் காரணமாக வந்து ஒரு வேளை நம்ம டீச்சிங் ஃபீல்டில் இருக்கலாம், இல்லாமலும் போயிருக்கலாம். பட் அதையெல்லாம் தாண்டி நமக்குன்னு ஒரு டைம் வரும்போது சார் நம்ம படிச்சிருக்கோம், ஏன் நம்ம முயற்சி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து வந்திருக்கும். அதன் அடிப்படையில் டிஆர்பி போர்டு மூலமாக வந்து கிட்டத்தட்ட நிறைய எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. டெட் எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க, block education officer exam conduct பண்ணுறாங்க, தென் பிஜிடிஆர்பி எக்ஸாம். நிறைய பேர் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்காங்க அப்படின்னாலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நானும் ஒரு தமிழ் டீச்சராக போகணும், ஒரு English டீச்சராக போகணும் அப்படின்னு ஒரு நல்ல மோட்டிவோட வந்து படிப்பாங்க. பட் காலத்தின் கட்டாயம் காரணமாக வந்து சம்திங் ஒன்று நடந்திருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்காங்க, பாஸ் பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து டோட்டலாக மாற்றுறாங்க. அப்படி பார்க்கும்போது டிஆர்பி போர்டு மூலமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலிடங்கள் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் எப்போ காண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் M S C B Ed, M A B Ed, M C A B Ed படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு உள்ள மாதிரி பழைய சிலபஸ் கிடையாது, இப்போ வந்து நியூ சிலபஸ். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை நான் எப்படி படிக்க, எனக்கு என்னன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு விஷயமும் கிடையாது. எப்போதுமே வந்து இந்த சொசைட்டியை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ண போக பண்ண போவோம், அப்போந்தான் வந்து அதுக்கு முட்டுக்கட்டையாக வந்து நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா PG TRB exam அந்த சிலபஸ் பப்ளிஷ் பண்ணும்போது நிறைய பேர் சொன்ன ஒரே விஷயம் வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு one or two times, one month போச்சு, டூ மந்த் போச்சு, இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூ சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து அடாப்ட் ஆயிட்டாங்க. சேம் டைம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மற்றவங்க சொல்கிறத கேட்காம உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடலாம். இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ப்ரைம் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, இலைட் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பாடமோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ், கெமிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கெமிஸ்ட்ரி, பாட்னினா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன். ஸோ அடிப்படை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்த்துருக்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், படிச்சுட்டு இருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், எக்ஸெட்ரா. எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் ஒன்ஸ் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் கோர்ஸ்க்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபவுண்டேஷன் ப்ரைம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபவுண்டேஷன் அப்படின்னா அடிப்படை. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அடிப்படை தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்காங்க, பாஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஆனால் ஃபவுண்டேஷன் யாரெல்லாம் ப்ராப்பராக படிக்காங்களோ, எனக்கு எல்லாமே தெரியும், பட் இருந்தாலுமே ஒன்ஸ் நான் அதை நான் ரிவைஸ் பண்ணிவிட்டு ரீகால் பண்ணிவிட்டு அடுத்து நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது PG TRB exam நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நீங்கள் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ப்ரைம் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ப்ரைம் டெஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நியூ சிலபஸ் வைஸ் வந்து ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல இருந்து ஒரு யூனிட்ல நிறைய சப்டாபிக் இருக்கும். அந்த சப்டாபிக் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டெஸ்ட். ஓகே, இதுக்கப்புறமா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை டெஸ்ட். இலை டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு, அதே மாதிரி மாடல் ஃபுல் டெஸ்ட்டு, மாதிரி தேர்வு, முழு மாதிரி தேர்வு, இந்த ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ இப்படி நம்ம படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து அடிப்படை வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். செகண்ட் ஸ்டெப் வந்து பிரைம் கோர்ஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் வந்து நம்ம ஒரு அஞ்சு வருஷம் படிச்சிருப்போம், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருப்போம், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருப்போம், இப்போ ரீசெண்டாக படிச்சு முடிச்சிருப்போம். பட் புதுசாக நம்ம படிக்க வரும்போது ஃபவுண்டேஷனுக்கு அப்புறமா நம்ம இலைட் இலைட் கோர்ஸை படிக்கும்போது நமக்கு நல்லாவே வந்து அப்டேட் ஆகும். கரெக்டாக? நெக்ஸ்ட்டு இது எல்லாம் படித்து முடியும். இப்போ ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் படிக்கிற எல்லாருமே, அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து படிக்காங்களோ, syllabus, previous year questions, fundamental அதாவது ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறமா டிகிரி லெவல், இது எல்லாத்தையுமே யார் படிக்காங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் சிலபஸ் பார்க்கிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிங்க, அதே மாதிரி ஃபண்டமெண்டல் பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக PG TRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதுவுமே தெரியும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து டிகிரி லெவல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ மேக்ஸ் இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலைட் டெஸ்ட். இலைட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபவுண்டேஷன் அண்ட் பிரைம் இந்த ரெண்டையுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன படித்தோமோ அது எல்லாத்தையுமே வந்து ரிமெம்பர் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரீட் பண்ணிட்டு ஃபுல் ஃபோக்கஸாக வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து model test, full model test. இது வந்து இலைட் கோர்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்க, PG TRB எக்ஸாம்னு சொல்லி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் அப்டேட்டாக கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம், ரெண்டுமே வந்து அப்டேட் ஆகும். நீங்கள் எந்த மீடியமோ அது வந்து அப்டேட் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா previous year questions. Previous year question வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து கொஸ்டினையே பார்க்காம வந்து டைரெக்டாக வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் தெரியுதா, இனி வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். அதனால அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுக்கப்புறமா வந்து பேசிக்கான அப்டேட்டு. எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது, ஏன் எனக்குமே வந்து தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒன்ஸ் நான் அதை வந்து ரிவைஸ் பண்ணும்போது ஈஸியாக இதில் என்ன இருக்குது, அடுத்து என்ன இருக்குது, டிகிரி லெவலில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எனக்கு வந்து அப்டேட் கிடைக்கும். ஸோ அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு எக்ஸாமில் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னா பத்தாயிரம் பேருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? யாரெல்லாம் வந்து syllabus, previous previous year questions, பேசிக்கான அப்டேட்டு, அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இது வந்து அடிப்படை பயிற்சி. இதுக்கு அப்புறமா வந்து ஃப்ரேம் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். இதில் உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து P G T R B new syllabus wise U G P G reference இது எல்லாமே மேட்ச் பண்ணியிருக்கும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இலைட் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த இலைட் டெஸ்ட் இலைட் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து Model test, full model test வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் தமிழ், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து கவர் ஆயிரும். நீங்கள் படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு and major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இந்த சம்மர் ஹாலிடேஸை பயன்படுத்தி நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிடையாது. ஆனால் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, பேசிக்கான அப்டேட்டு, தென் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மன மன அந்த ஆணவம் இல்லாமல் எனக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் அதை படிக்கேன் அப்படின்னு சொல்லி எக்ஸாமில் அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. நான் போன வருஷம் படித்தேன், எனக்கு மார்க் கிடைக்கல, இந்த வருஷம் நான் மறுபடியும் அட்டம்ப்ட் கொடுக்கேன், நல்ல டாபிக் எடுத்து, அதாவது சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாமே நான் எடுத்து படிக்கேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுறாங்க, ஜாபுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Tamil medium, English medium, material plus test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்களுமே வந்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கு ஆசிரியராக நீங்கள் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை B S U G plus B Ed, P G plus B Ed படித்து முடித்த அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம அகாடமி நம்ம அகாடமி சார்பாக B E O exam, then U G T R B exam, அதாவது பிடி அசிஸ்டன்ட், அதே மாதிரி பிஜிடிஆர்பி, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை P G plus B Ed, U G plus B Ed படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதுவுமே ஷேர் பண்ணுங்கள்.